நடுவில் வாங்க. இங்க வாங்க கார்த்தி பாய், கார்த்தி பாய், எல்லாத்தையும் கொண்டாந்து போட்டுருவோம்.
எல்லாம் ஒன்றா போட தலையில ஒன்று நெருப்பு வச்சு கொடுத்தவங்க.
இல்லை, நம்மள்ட்ட அடிப்படைக்கு தேவையானது ஆதார் கார்டை திரும்ப கொடுத்துருவோம், ரேஷன் கார்டை திரும்ப கொடுத்துருவோம், வீட்டு வரி ரசீது வாங்கினதை திரும்ப கொடுத்துருவோம், பில்லு கரண்ட் பில்லு கட்டின ரசீதையும் திரும்ப கொடுத்துருவோம், 1B ரசீது வாங்கினதையும் திரும்ப கொடுத்துருவோம், எல்லாத்தையும் திரும்ப கொடுத்துருவோம்.
ஆமாம், எல்லாத்தையும் கொடுத்துருவோம். எல்லா ரசீதையும் கொடுத்துருவோம். ஆமாம், அவ்வளோதான்.
கொடுக்க மாட்டாங்க. தலையில ஒன்று நெருப்பு வச்சு கொடுத்தவனே
வேணாம். ஆமாம், கொளுத்திடுவோம், அவங்களுக்குள்ளே போட்டு கொளுத்திடுவோம், ஆஃபீஸ் முன்னாடியே போட்டு கொளுத்திடுவோம்.
எல்லாத்தையும் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்த வேண்டியதான்.
பாய்க்கு வேலை பண்ணி சொல்லிட்டு போய் அவனே
வாயா வாயா வாயா, முன்னாடி வாயா.
உட்கார் வா வா உட்கார் வா.
அன்னைக்கு வேலை பார்த்தா சாப்பிட முடியும்.
வேணாமா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் ஃபார்மாலிட்டிஸ் அளந்துட்டு போகிறோம்ட்டு வந்துட்டு போனார். மறுபடியும் மறுபடியும் உள்ளே வந்தால் என்னது?
தொழில் பண்ணுறவங்களுக்கு என்ன இடையூறு பண்ணியிருக்கணும் தான்.
அவன் வசதியாக இருக்கான். அவன் அன்னைக்கு நேரம் வேலை பார்த்தா சாப்பிடலாம்.
ஆமாம், கூலி வேலைக்கு போனவங்களாம் வர முடியுமா? ரெக்கார்டை போடுங்க, ரெக்கார்டை போட்டு விடுங்க.
இல்லை பண்ணுறவங்க இப்போ யாரும் மாத்திரம் கொடுத்து செய்யணும்.
அன்றாட கூலி தொழில் இருக்கிறவங்க என்ன செய்ய முடியும்?
ஆமா, அவ்வளவுதான். அடுப்ப எல்லாம் அடுத்து வந்துடும். ஆமா, அதுக்கு அடுத்து அதான் அடுத்த வர்றியா போறியா என்ன பண்றியா? வாங்க உட்கார்.
வாயில சோறு தள்ளி வச்சிருக்கிறாங்களா? ஒரு காப்பி குடிக்க விடுறாங்களா? இப்படியா இந்த கொலையை அறுப்பாங்க? சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கோம். எங்களை இந்த கொடுமை அடிக்கிறாங்களே, அடிக்கலாமா? ஒவ்வொரு நாளும் நாங்க அப்படியே நிம்மதியா இல்லை. எங்களுக்கு 6 மாசம் 8 மாசமா படுக்க கூட எங்களுக்கு முடியல.
சரவணன் முறை வந்தோம்னா வந்து சொல்லணும். நான் இங்கே கூட சுற்றிக்கிடுவா. ஆ, சைடில் தான் அதான் சொன்னேன் நான்.
போய் கார்த்தி.
தாலுகா மாவட்ட நிர்வாகத்தையும் ஒன்றிய நிர்வாகத்தையும் கண்டிக்கின்றோம்.
தாலுகா மாவட்ட நிர்வாகத்தையும் ஒன்றிய நிர்வாகத்தையும் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாலை 4 மணி முதல் மக்களோடு மக்களாக காத்திருக்கும்.
மாலை 4 மணி முதல்
கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். மக்களாட்சியா மன்னராட்சியா? மக்களாட்சியா மன்னராட்சியா? கண்டுக்காதே, கண்டுக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. ஏழை எளிய மக்கள் மீது பாரபட்சம் காட்டாதே. பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. மாவட்ட நிர்வாகமே, தாலுகா நிர்வாகமே, கண்டுக்காமல் செல்லும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். உள்ளிருப்பு ஆர்ப்பாட்டம். கண்டுக்காத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டி ஆர்ப்பாட்டம்.
இல்ல சார், நீங்க அப்படி சொல்லுங்க சார். நீங்க இல்ல, உள்ள பேச வேணாம் சார். மக்களுக்கு எல்லாரும் தம்பி, எல்லாரும் பேசுறாங்க, இருங்க.
4 மணில இருந்து உட்காந்துருக்கோம் சார். 4 மணிக்கு வந்து இங்க
தகவலை நீங்க சொல்லுங்க சார்.
உள்ள உட்காந்து பேசுவாங்க.
இல்ல சார், நீங்க தகவலை சொல்லுங்க. இவ்வளவு பேரை உள்ள வச்சு வர முடியாது.
ஏன் உட்காந்துட்டு வெளியே ஐஸ்வரன்?
இல்ல சார், இல்ல சார், நாங்க தான் சார், எங்களுக்கு 4 மணி நேரம் உட்கார்ந்துருக்க மக்கள், எங்களுக்கு மாற்று கருத்து இல்ல.
அதான் நான் என்ன சொல்றேன், நான் வேணும்னு வந்தேன் 10 மணிக்கு அதுக்கு தான் போனேன்.
4
வேற என்ன சும்மா போனேன்? நானே வரணும் உங்களை. நான் இடம் பார்த்து போனேன், இழக்கவில்லை, நேராக போயிட்டேன். நான் போயிட்டேன். நான் பேசுவாங்க.
இல்ல, ஒண்ணும் இல்ல, தகவலை சொல்லுங்க சார். என்ன பேசுங்க தகவலை நீங்க சொல்லுங்க. ஒண்ணும் இல்ல.
என்ன தெரியுமா?
ஏ அண்ணா, ரஜாகண்ணா, இருங்க, நான் சொல்லட்டும் சார்.
ஆமாங்க, அளக்கணும். நாங்கள் அளக்கிறோம்.
சார் சொல்லிட்டு ரஜாகண்ணா.
கேளுங்க, கேளுங்க.
வாங்க, முன்னாடி வாங்க.
அது வந்து கோர்ட்டு உத்தரவுங்க. கோர்ட்டு உத்தரவுப்படி அளந்தாதான் நம்ம பண்ண முடியும்.
போங்கப்பா.
அளக்காம இது நான் வந்து வார வாரம் போயிட்டு இருக்கேன். வாரம் வாரம் போட்டு என்ன கேட்குறாங்கன்னா, நீ எதுக்கு வார வாரம் வந்து என்னை வந்து பார்க்குற, நீ அன்பிட் தான் சார். ஏங்க ஊரில் வந்து 5 இது அண்ணாயில் வந்து 5 குளம் அளந்துருக்காங்க. அளந்து அவங்க வந்து அளவெல்லாம் பண்ணிட்டாங்க. அது மாதிரி உனக்கு உங்களுக்கு ஊர் ஒரு குளம் தான் இருக்குது, நீ அளக்க முடியலான்னு கேட்குறாங்க. அளந்து எதாவது சொன்னாதான் கவர்மெண்ட்டில் நீ என்ன தரப்பு, அதாவது அளந்து நான் வந்து அளந்து வந்து யாராவது குடியிருக்கீங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை உங்கள் கவர்மெண்ட் இப்போ கோர்ட்டுக்கு போனால் தான் நான் அடுத்த ஸ்டெப் பண்ண முடியும். சார் ரைட்டு சார், இவ்வளோ பேர் குடியிருக்காங்க, நான் இதுக்காக வீட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். நான் எதுவுமே கொடுக்காம எப்படி டைம் கொடுக்குறது?
இல்லை சார், உங்களுக்கு அளவைக்கு எவ்வளோ சர்வே நம்பர் இருக்குது, எத்தனை மக்கள் இருக்காண்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கேட்டீங்கன்னாக்கா வீட்டு வரி ரசீதுலேருந்து எல்லா இல்லை சார், நான் சொல்லிடுறேன், நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்லிடுறேன், நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு டாக்குமெண்ட் எது வேண்டாலும் உங்களுக்கு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் போனீங்கன்னா பக்கா டாக்குமெண்ட்டு எத்தனை பேர் இருக்காங்கிறது தெரியும். ஒன்று, உங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் சர்வே நம்பர் என்ன, என்ன எழுக எல்லாம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தெரியும். என்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லுங்கள் சார். நீங்கள் நாங்கள் மக்கள் என்ன டாக்குமெண்ட் தரணும் அதை சொல்லுங்கள்.
என்ன தகவல்? ஒரு வீடு வீட்டு அளவு, ஒரு வீடு இருக்குல்ல, வீட்டோட அளவு எப்படி பார்ப்பியா?
எஸ் எஸ் கரெக்ட் சார், சிறப்பு சிறப்பு. அதில் மாட்டு கருத்து இல்லை, அதில் மாட்டு கருத்து.
வீட்டோட அளவு பார்ப்பியா? எப்படி சர்வே நம்பர் எப்படி பார்ப்பியா?
ஆ correct correct. Total survey number உங்கள்கிட்ட லேண்ட் ரெக்கார்டில் ஆன்லைனில் இருக்குது
அது வேறங்க, இது வேறங்க.
சார்.
ஏங்க ஒரு வீடு வந்து இப்போ ஒரு அவர் என்ன சொன்னானா, கோர்ட்டு என்ன சொன்னானா, உங்கள் வக்கீல் சொன்னாப்புல என்ன சொன்னாப்புல, சார் அந்த வீட்டில் இங்கே வந்து வாடகை வீடு இருக்குது, வாடகை பில் கட்டியிருக்காங்க, நிறைய பணி இருக்குது. அது பண்ணி வந்து என்ன சொல்கிறாங்க, அப்போ வந்து ஒவ்வொரு வீடாக பார்த்து என்னென்ன வீடு கட்டியிருக்காங்க, ஓட்டு வீடு எத்தனை வீடு, டெரஸ் வீடு எத்தனை வீடு, வாடகை வீடு எத்தனை வீடு, இவங்களாம் கோர்ட்டில் கேட்குறாங்க.
கரெக்டு தான் சார்.
நான் இதை பார்த்து நான் எப்படி நான் வந்து உள்ளே இறங்கி எப்படி நான் எப்படி சொல்ல முடியும்?
அதான் சார் இதோட ரெக்கார்டு, அதான் சார் இதோட ரெக்கார்டு, அதான் சார் இதோட ரெக்கார்டு சார்.
உள்ளே இறங்கி பார்த்தாலும் சொல்ல முடியும்னா, ஏங்க தாசார் நான் என்ன கேட்பாங்க?
நானும் ஒரு ஊராட்சி, நான் இப்போ சொல்லிடுறேன் சார், நானும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும்
நான் தான் வந்து 6 மாசமா இல்லைங்க, நான் ஒரு 3 மாசம் உங்களுக்கு வந்து அலைஞ்சு நான் ஏன்னா எனக்கு வந்து பட்டாக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ கரெக்ட் சார்.
அவசியம் தான் வேணும் எனக்கு கண்டிப்பாக.
லாஸ்ட் இப்போ இல்லைங்க சார்.
ஏன்னா இங்கே நிலைமை என்ன சொல்ல முடியல,
சரி, லாஸ்ட் இப்போ நம்ம வந்து பேசினோம், லாஸ்ட் இப்போ பேசினோம் சார்.
ஏன்னா என்னதான் கேட்பாங்க. நான் வார வாரம் போயிட்டு இருக்கேன், நான் வார வாரம் போயிட்டு இருக்கேன்.
சார் நான் சொல்லிடுறேன் கேளுங்க சார். லாஸ்ட் இப்போ நம்ம பேசினோம், இதே வந்து போராட்டம் பண்ணுச்சு மக்கள், ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி இல்லை, எல்லா கட்சியும் உட்காந்தாங்க, பொதுமக்களோடு இருந்தாங்க, எல்லாரும் பேசுனாங்க. அப்போது வாக்குறுதி நம்ம கொடுத்தோம், கோர்ட்டில் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. கோர்ட்லேயும் போயிருக்காங்க. அரசு முடிவு எடுக்கணும்னு கோர்ட்டு இப்போ சொல்லியிருக்கு.
இப்போ வந்து கடைசியாக ஒரு ரிவ்யூ பிரச்சனை போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ரிவ்யூ பிரச்சனை போட்டதில் ரிவ்யூ பிரச்சனை என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் தான் உங்கள் முத்துக்கர் பண்ண, யார் முத்துக்கர் பண்ணு ஒரு 15 பேர் கொடுத்துருக்கீங்க, அது டிஆர்ஏ கொடுத்துருக்கீங்க. டிஆர்ஏ கொடுத்து என்ன, டிஆர்ஏ என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? யூடிஆரில் தப்பு தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. தவறுதலாக குளம்னு போட்டாங்க, அதை திருத்தம் பண்ணிட்டாங்கன்னு போட்டுருக்கீங்க. அப்போ திருத்தம் பண்ணி கொடுத்தா அவங்க என்ன அப்போ ஆடியோ கொடுத்துருக்காங்க, ஆடியோ எனக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நான் வந்து எதுக்கு குளமா இருக்குதா திருத்தி பார்க்கணும்னா யார் பார்க்கணும்ல, நம்ம பார்க்கணும்ல சார், இந்த பூசியில் குளமே இல்லை, எல்லாம் பில்டிங்காக இருக்குது. அப்போ நான் ரிப்போர்ட் கொடுத்தாலும் பண்ண முடியும், நான் ரிப்போர்ட் கொடுத்தாலும் பண்ண முடியும்.
சார் ரிப்போர்ட் கொடுங்க சார்.
இல்லைங்க, குளம்னு குளத்தை திருத்த விட்டீங்கல்ல, யூடிஆர் அப்பீல் டிஆரோட கொடுத்துருக்காங்க. டிஆரோட அப்பீல் இப்போ தான் ஒரு மாதம் சொல்ல கொடுத்தோம்.
சரி சரி சரி.
ரிவ்யூ படிச்ச நீங்கள் சொன்ன பிறகு போட சொன்னோம், போட்டு நீங்கள் போட்டு கொடுத்துருக்கீங்க போல. அதில் வந்து டிஆர் ஒன்று ஒன்று சியில் அனுப்பியிருக்கணும். அவர் வந்து ஆடியோ அனுப்பிட்டாங்க. ஆடியோ வந்து இப்போ ஆடியோ வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ ரிப்போர்ட் நான் கொடுக்கணும், எப்படி கொடுக்குறது?
அது எங்கள்கிட்ட அனுமதி கேட்டுட்டு நீங்க வந்து செஞ்சுக்க வேண்டியது.
சரிம்மா, அனுமதி அனுமதி இல்லைங்கம்மா, அனுமதி
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். சார் சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
சார், போன வாரம் வந்து
இப்போ நாளைக்கு
இங்கே இருங்க சார்.
அளந்துட்டு போனீங்களே சார், நாங்கள் தான் எல்லாம் சொன்னோமே
இல்லை
ஒரு ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சார். போன வாரம் வந்துட்டு போனீங்களே சார், ஃபார்மாலிட்டிஸ் நீங்க பார்த்துட்டு தானே சார் போனீங்க.
என்ன போன இங்கே அளந்து நான் அளக்க அவசியம் இல்லைடா, அது போட்டு வைக்கலையே.
இல்லை சார், நீங்க தான் நான் ஃபார்மாலிட்டிஸ் அளந்துட்டேன்னு ஒரு 10 இடத்த டேப் பிடிச்சி அளந்தீங்க, வீடியோ பிடிச்சி போனீங்க.
என்னங்க நீ எப்படி அளக்கணும்? இது சொல்கிறாங்க அளக்கணும்ல. இல்லை, அளக்கணும்ல எப்படி அளக்க முடியும்? ஒரு சும்மா அளக்கணும். ஒரு வீட்டை ஒரு கூரை வீடு எத்தனை வீடு இருக்கு, ஓட்டு வீடு
அது போதும் தானே சார் சொல்றீங்க.
இல்லை இல்லை அண்ணே அண்ணே இருங்கண்ணே.
எத்தனை இருக்கு, அப்புறம் டைல்ஸ் வீடு எத்தனை இருக்கு, அது அளக்கணும்ல.
யாருக்கு ப்ரெஷரு? ஓட்டு வீடு எத்தனை இருக்குன்னு ஊராட்சிக்கு தெரியும் சார். கூரை வீடு எத்தனை இருக்குன்னு ஊராட்சிக்கு தெரியும் சார். வாடகை வீடு எத்தனை இருக்குன்னு ஊராட்சிக்கு தெரியும் சார். சீரியல் நம்பரோட ஊராட்சி மன்றத்தில் இருக்குது சார். ஊராட்சி மன்றத்தில் நீங்கள் போயிட்டு அழகாக வாங்கிக்கலாம் சார். இந்த அருகே கல்லாலங்குடி ஊராட்சி இந்த பக்கத்தில் இருக்குது. நீங்கள் போயிட்டு அங்கே போயிட்டு எது வேணாலும் ரெக்கார்டு இருக்குது சார், வாங்கிக்கலாம் சார். தெளிவாக வாங்கிக்கலாம்.
டாக்குமெண்ட் பூரா அங்கேதானே இருக்கு.
டாக்குமெண்ட்டு இருக்குது.
டாக்குமெண்ட்டு ஊராட்சியில் இருக்கு
எத்தனை இருங்கண்ணே,
இருக்குல்ல,
டாக்குமெண்ட்.
எத்தனை ஓட்டு வீடு அண்ணே இருங்கண்ணே, எத்தனை ஓட்டு வீடு, எத்தனை கூரை வீடு, எல்லா டாக்குமெண்ட்டும் அங்கே இருக்குது சார்.
இருக்கு, இருக்குன்னு சொல்லல, இருக்கு, இருக்குன்னு நான் சொல்றேன்.
அழகாக நீங்கள் பக்கா ரெக்கார்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் ஏற்றிக்கலாம்.
அளவு தெரியுமா? அளவு தெரியுமா? அளவு தெரியுமா?
அதான் சார் அளவு, டோட்டல் அளவு தானே சார் உங்களுக்கு.
எப்படியா டோட்டல்?
மக்கள் தொகை தானே உங்களுக்கு வேணும் சார்.
வீடு வந்து 20 10 10 10 வீடு இருக்கா இல்லையா?
உங்களுக்கு டோட்டல் மக்கள் தொகை வேணாம், மக்கள் தொகை தெரியும்.
வந்து எல்லாமே 2.75 தான் சார்.
மக்கள் தொகை இல்லை, மக்கள் தொகை சொல்ல, மக்கள் தொகை அப்புறம் அப்புறம் பார்த்துப்போம்.
டோட்டல் லேண்டு எவ்வளோ இருக்குன்னு தெரியும். இந்த சர்வே நம்பரில் புறம்போக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அரசு புறம்போக்குன்னு சொல்கிறீங்க, அந்த லேண்டில் இருக்குது உங்களுக்கு, அது தெரிய போகுது உங்களுக்கு.
சரி, அடுத்த வாரம் வந்து, அடுத்த வாரம் வந்து என்னோட வந்து உங்கள் தரப்பில் ஒரு 10 பேர் கோர்ட்டுக்கு வாங்க. கோர்ட்டுக்கு வந்து இங்கே சொல்லுங்கள். கோர்ட்டுக்கு நான் போகிறேன்ல, என்னோட 10 பேர் வாங்க, வந்து டைம் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அளக்க விட மாட்டேங்கிறா, தெளிவுபடுத்திட்டோம்.
ஆடியோ தான் வந்தாங்க.
ஆடியோ வந்து வந்திருந்தாங்க.
ஆமாம், பஸ்ஸு பிரச்சனை அன்றைக்கி தான் பஸ்ஸு
பஸ் மாமரத்தில் அன்னைக்கு அன்றைக்கி தான் தெளிவுபடுத்திட்டோம். நாங்கள் அளக்க விட மாட்டேங்கிறத இப்போ சார், இப்போ பொதுமக்களுடைய கோரிக்கை என்னடா,
கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் நீங்கள் என்ன சொன்னால் நமக்கு நல்லது தான் சொல்கிறேன். நம்ம ஏதாவது கோர்ட்டில் அரசாங்க தரப்பில் கோர்ட்டில் போய் சொன்னாதான் ஒரு நல்லது நடக்கும்.
அதுக்கு வர சொல்.
நன்மைக்காக நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கேன் சார்.
அது பிறகு கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்னைக்குன்னு சொல்லுங்க. குரூப்பை போட்டு அந்த குரூப்பை ஆளுகளை தேர்ந்தெடுத்துப்போம், வர்றோம்.
ஒரு வக்கீலை கூட்டிட்டு வாங்க, அப்புறம் நானும் வர்றேன். கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க பார்ப்போம். அது சொல்லுவாங்க, இந்த வாரத்தில் இந்த வியாழக்கிழமை சொல்லியிருக்காங்க, வியாழக்கிழமை. ஆமாம், ம் நம்ம இது கலந்து மினிஸ்டர் சொல்லி ஒரு பட்டா கொடுக்க ஏற்பாடு பண்ணலாம்.
மக்களுடைய
சிஎல்ஐ போன மொத்தம் இது அளந்து சிஎல்ஐ போனால் ஒரு பட்டா கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இங்கேயே வச்சுருந்தா ஒன்றும், இங்கேயே வச்சுருந்தா ஒன்றும் போகாது. எல்லாம் ரெடி பண்ண அனுப்பணும். அது ஓப்பனாக சொல்லிட்டாங்களா?
மக்கள் தொகை எவ்வளோ இருக்குன்னு தெளிவாக தெரியுங்க சார் உங்களுக்கு. இல்லை
வீட்டை பற்றி சொல்லியிருக்கீங்க, மக்கள் தொகை பற்றி சொல்றது
சார், உங்களுக்கு வீடு எத்தனை வீடு இருக்குது, எத்தனை மக்கள் இருக்குது, அவ்வளோதானே சார்.
வீட்டோட அளவு ஏங்க நான் கேட்குறாங்க. கோர்ட்டு சொன்னாங்க, உங்கள் வக்கீல் சொன்னாங்க. நீங்கள் சொன்னதுக்கு அவர் சொன்னார், சார் வாடகை டெரஸ் பில்டிங் இருக்குன்னா. அப்போ டெரஸ் பில்டிங் என்ன வாடகை பில்டிங்கா ரெண்டு பில்டிங்கா அப்படின்னு கேட்டார் வக்கீல். ஆமாம் சார், எல்லாம் ரெண்டு பில்டிங் இருக்குது, வாடகை பில்டிங் ரெண்டு பிள்ளை கட்டிருக்காங்க, உள்ள டவர் இருக்குது அப்படின்னா. டவர் இருக்குல்ல, இங்கே உள்ள இருக்கா?
டவர் பட்டாவுடையில இருக்கு.
சொன்னார் வக்கீலா சொன்னார், டவர்லாம் இருக்குது சார், அதனால் வந்து பூசியில் ஒன்றும் குழம்பாகலாம் கிடையாது, எல்லாம் வந்து பட்டா 300 200 வருஷம் குடியிருக்காங்க, எல்லாமே இருக்காங்க, எல்லாம் பட்டா வீடு
72லேருந்து நாங்கள் இருக்கோம் இங்கே.
சார் ஒன்றும் இல்லை சார், அது கோர்ட் ஆர்டர் போகிறது போட்டு சார், அதில் மாற்று கருத்து இல்லை.
எல்லாம் சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
மக்களை இது மாதிரி வந்து அலக்களிக்காதீங்க, தயவு செய்து. அது கோர்ட் ஆர்டர் வர வரைக்கும் அலக்களிக்காதீங்க.
எனக்கு அலக்களிக்கிற எண்ணமே கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாமே கிடையாது.
அலக்களிப்பு பண்ணாங்க. இப்போ நான் இங்கே இருங்க சார், ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக வந்து நான் வந்து தீர்ப்பு ஆனால் வந்து என்னை வந்து கவர்மெண்ட் இல்லைங்களா, இது சொல்கிற அரசு தரப்பில் நான் வந்து அரசு நானாக சமாளிக்கணும், அதையும் சேர்த்து வாங்கிட்டேன்.
இப்போ 4 மணிலேருந்து பெண்கள்
இது ஒன்று. அதனால் ஏதாச்சும் ஒன்று இங்கே அன்னைக்காச்சும் நீ வந்து என்ன தெரியும் எனக்கு தெரியும், நான் அளக்கவே வரல. இப்படி கோர்ட்டில் வந்து கேட்டு அப்புறம் பண்ணிக்கிறேன்.
சரி சார், அதனால் அது வரைக்கும் அளக்காங்க சார்.
நாங்கள்லாம் தெரியாம ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு அனைத்தும் வாங்கிட்டு பேங்க ஆள விட்டுருக்காங்கிறான்.
என்னமோ ஸ்டெப் போடுறோம், போடுறோம்.
தேவையே இல்லை. குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, கரண்ட் பில்லு கொடுத்தது, பைபாஸ் மாதிரி ரோடு போட்டது, இதெல்லாம் எதுக்கு பண்ணாங்க? அப்போ எல்லாம் தடுத்துருக்கணுங்களா?
பஞ்சாயத்துலாம் கொடுத்துருக்காங்க.
யார் நீங்கள் அப்பவே தடுத்துருக்கணும்.
பஞ்சாயத்து ரோடு இல்ல, பக்கா ரோடே போட்டாங்க.
ஆரம்ப ஸ்டார்டிங்கே
ரோடெலாம் போட்டுருக்காங்க. ரோடு போட்டுருக்காங்க, பஞ்சாயத்து எல்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாம்
பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்கல்ல
போடாதீங்க.
போட்டுருக்காங்க.
யார்? பைபாஸ் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க.
இல்லை சார், இல்லை சார் சொல்கிறார், சார் சொல்றீங்க இல்லை மாட்டுக்கத்துல பஞ்சாயத்து தான் கொடுத்துருக்குண்டு.
ஆதார் அட்டை இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு,
பஞ்சாயத்தும் ஒரு அரசு தானே சார் அது.
கவர்மெண்ட் தாங்க அது.
இல்லை சொல்றேன், நீ சொல்ல போனா இல்லைம்மா, அதான் அது சொல்லக்கூடாதுல்ல.
இல்லை பரசு பஞ்சாயத்தும் ஒரு அரசு தான்.
இப்போ எல்லாருமே எல்லா புறமுக்கும் தான் இபி கொடுக்குறாங்க.
ஆ
எந்த புறமுக்கும் கொடுக்காம இருக்காங்க? எல்லா புறமுக்கும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வசூல் ஆனால் சரி, கரண்ட் பில் ஆனால் சரி.
தெரியலையே சார். இதுல வந்து விவசாயம் இல்ல சார். விவசாயத்துக்காக இருந்தா கூட பரவாயில்ல சார். விவசாயமே இல்ல சார். பின்னாடி வெறும் பில்டிங் போட்டாங்க சார். எந்த இதுவுமே இல்லை. 70 வருஷமா இருக்கோம் சார்.
நீங்களும் தானே வந்து பாக்குறீங்க. அப்புறம் என்ன இருக்குன்னு உங்களுக்கு?
70 வருஷமா இருக்கோம். பிள்ளைய பூரா பள்ளிக்கூடத்துகளை ஸ்கூலையும் படிக்குது. அதோட படிப்பு ஆதாரமெல்லாம் என்ன சார் ஆகுறது?
கஞ்சி கூட குடிக்கலங்க சார். கேட்ட உடனே உடியாடுற கஞ்சி கூட குடிக்கல.
பிள்ளைகளோட வாழ்க்கையை நினைச்சு பாருங்க சார்.
மனுஷன் நிம்மதியாவே இருக்கவே முடியல.
பிள்ளைகளோட படிப்பு பூரா எத்தனை பிள்ளை அந்த ஏரியால இருந்து 150 பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு வருது பாய்.
ரேஷன் எதையும் கொடுத்துட்டு பாரு. எங்க காலனி தெரியாது, எதையும் போட மாட்டான். வீடு வெளியில் போட்டு வர்றாரு, கரண்ட் கூட வர்றாரு.
இல்ல மத்ததெல்லாம்.
இதெல்லாம் என்ன பண்ணாலும் தலைவர் மட்டும் சொல்லிருக்கோம்.
எல்லாரும் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க ரோட்ல.
வேற எந்த இடத்துல நீங்க அளக்க போயிருக்கீங்களா? சொல்லாம கொள்ளாம ஏன் கழிவுல பேசுறீங்க?
ஒரு பட்டா கூட நீங்க உங்களால ஊருக்கு திரும்ப கொடுக்க முடியுமா சார்?
கவுன்சிலர்.
நீங்க சொன்னதுக்கு நாங்க வாரோம்னு சொல்லிருக்கோம். நீங்க அளக்குறதுக்கு தயவு செய்து வராதீங்க சார்.
எதுக்கு
வாங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்க அளக்க வந்தாதான் தப்பு.
ஐயா, போன வாரமே சொல்லி கொடுத்தோம் நாங்க. ஐயா வராது.
சரி.
வேலை கொண்டு போகிறேன்.
வேதனை.
வேலை கொண்டு
வேதனை.
நான் போய் 10 பேர் வாங்க. நீங்கள் வக்கீல் வச்சு நீங்கள் வக்கீல் வச்சு பேசுங்க. உங்கள் தரப்பு வந்து வக்கீல் வச்சு பேசுங்க.
சரி சார், ஒரு முடிவு கொண்டு சார். சார்
இருங்கம்மா, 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 ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
மக்களோட இல்லை இல்லை சொல்லிடுறேன் வேணாம். மக்களோட மனையில் பார்த்துருப்பீங்க சார். நீங்கள் உங்களுக்கு புரிதல் கிடச்சிருக்கும். எல்லாரும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான். எல்லாருக்குமே குழந்தை குட்டி இருக்குது. ஏழை எளிய மக்களில் அன்னாட காட்சியை தான் அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. முட்டம் ராசி யாரும் இல்லை. ஒன்று மட்டும் சார், ஒரு வாக்குறுதி கொடுத்துருங்க, நாங்கள் வேணால் கலைஞ்சிடறோம். ஒரே ஒரு வாக்குறுதி தான், நான் வந்து அளக்கோடமா அளக்கலை அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டீங்க நாங்கள்.
நான் இப்போதைக்கு அளக்கலைங்க, அளக்கலை.
சரி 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 சரியம்மா.
கோர்ட்டு சொன்னப்பறம் பார்த்தோம்.
சார் அடிக்கடி வந்து பண்றதுனால தான் சார் அவங்க வந்து அழைச்சிக்கிட்டு வர்றாங்க.
அடிக்கடி வராம இங்க வந்தா முன்கூட்டியே தெரியப்படுத்தி வரக்கூடாது.
வேற ஒன்றும் இல்லை.
அளக்கலை, கோர்ட்டு உங்க தரப்பு வருவீல்ல, அப்போ தெரிஞ்சு பார்ப்பேன், தெரிஞ்சு சிம்ல நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
சரி சார், சரி சார், சரி
இப்போதைக்கு நான் அளக்கலை.
சரிம்மா.
வரக்கூடாது சார்.
அம்மா
ஆனால் வந்து நான் சொல்றது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து எப்படி ஏதாவது பட்டா கிடைக்கிறது ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை, அது அப்ஜெக்ஷன் தெரிவிப்போம் சார். நம்ம அது அப்ஜெக்ஷன் தெரிவிப்போம்.
நீங்கள் நான் என்ன இல்லை அது என்னன்னா ஊரில் நீங்கள் அதான் ஒரு சொல்லிட்டேன்.
அது நீங்க நல்லபடியா கூப்பிட்டு சொல்லுங்க சார். நாங்க வாரோம் சார். நீங்க உங்க ஊர்ல ஒரு 10 பேரை
சார்
கோர்ட்டு முடி
வாங்கப்பா, நீங்க வந்து சொன்னீங்கன்னா நாங்க செய்ய
கன்ஃபார்மா
இதை கேளுங்க.
போறோம்.
பட்டா கிடைக்குன்னு சொல்லி எப்படி சொல்றது?
இல்லை எனக்கு வீட்டுக்கு நான் சொன்னாலும் அரசு தரப்பு சொன்னா கேட்பாங்க. நீ சொல்லுங்க, அரசு தரப்பு நான் போகிறேன். அப்படி நான் சொன்னா நான் ரெக்கார்டு பண்ண நம்புவாங்க. நீ சொல்கிற கூட நம்ப மாட்டாங்க. ஃபீல்டில் நான் சொல்கிறேன்ப்பா, என்ன வேலை குடியிருக்கா என்ன குடியிருக்கான்னு கேட்பாங்க என்கிட்ட. ஆமாம் சார் இருக்காங்கன்னு சொல்லுவோம். அதுக்கு நீங்கள் சான்ஸ் கொடுக்க மாட்டீங்க. ஓகே வாங்க.
இல்லை சார், இல்லை sir, please sir, sir please sir, sir humble request தான் உங்கள்கிட்ட
இருங்க இருங்க பாய்.
சார். உங்களுடைய சார் அரசுடைய நிலைப்பாடும் தெரியும், கோர்ட்டுடைய உத்தரவு நிலைப்பாடும் தெரியும். மக்கள் எல்லாரும் புரிதல் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய சுச்சுவேஷனை நீங்கள் வந்து அளக்கிறியா இல்லை எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை சார்.
நாங்கள் நீங்கள் கீழே உள்ள நிலைமை சொல்லணும். இப்போ கோர்ட்டில் சொன்னாதான் கோர்ட்டுக்கு புரியும்.
சார் புரியுது புரியுது புரியுது. அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க. எங்களுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் அவ்வளோதான் சார். நீங்கள் ப்ளீஸ் இல்லை நீங்கள் ஊராட்சி நிர்வாகத்திட்ட எல்லா ரிப்போர்ட்டும் வாங்கிக்கோங்க சார்.
என்ன அளக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி சொல்றது?
ஊராட்சி நிர்வாகத்தில் எத்தனை மக்கள் குடியிருக்கோம், எத்தனை வீடு இருக்குது, எல்லா ரிப்போர்ட்டும் வந்து ஊராட்சி நிர்வாகத்திட்ட இருக்குது, அது வாங்கிக்கோங்க சார். நாங்கள் வந்து இதை வந்து கலைஞ்சிக்கிறோம். தயவுசெய்து இதை அளக்காமல் பண்ணுங்க சார். அவ்வளோதான் சார் எங்களோட ரிக்வஸ்ட்.
ஆனால் கோர்ட்டில் வந்த மாதிரி பார்த்துக்கோ.
அது பார்த்துக்குவோம். கோர்ட்டு ரிக்வஸ்ட் அது பார்த்துக்குறோம் சார்.
நீங்க ஒரு 10 பேர் சார் கூட போங்க.
அது பார்த்து
ம்
அவங்க போயிட்டு அவங்க ஃபர்தரா அவர் என்ன சொல்றாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அது பிரகாரம் பண்ணிக்கலாங்கிறாங்க.
அது எங்களுடைய ஃபாலோப்பும் அந்த கோர்ட்டுடைய ஃபாலோப் இருக்குது. ஆனால் கோர்ட்டு இதுலேயும் அதை பார்த்துக்குறோம் சார். சரியா சார்?
நீங்க ஒரு 10 பேர்
நான் போனால் நீங்கள் வந்துருங்க.
சரி
போங்க சார் கூட, ஒன்றும் இது இல்லை.
வந்துருங்க, ஒன்று வாங்க. சரி, எல்லாம் கிளம்புங்க.
சரி, நன்றி சார்.
உங்களுக்கு வண்டி மச்சான், வண்டி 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 முத்து செட்டியார் வந்து எடுத்துட்டு போகிறாங்க.
ராணியை கலக்கணும்.